ஓம் சாந்தி. இந்த தபஸ்வி வாழ்க்கை என்பது எதிர்பாராமல் கிடைத்த ஒரு புதையல் போன்றதாகும். தேடி தேடி பக்தியில் திரிந்து கொண்டிருந்தோம், மனம் புத்தி அலைந்து கொண்டிருந்தது. இறைவன் வந்து நமக்கு பக்தியின் பலனை கொடுத்து மனம் புத்தியால் ஓய்வாக அமர்ந்து என்னை நினைவு செய் என்று நமக்கு தவ வாழ்க்கையை அமைத்து கொடுத்துள்ளார். அதன் தினமும் நம்முடைய முன்னேற்றத்திற்காக ஒரு வீட்டுப்பாடமாக ஒரு ஒரு பாயிண்ட் கொடுக்கிறார். இன்று என்னவென்று பார்ப்போம். ஆன்மீக அன்பு நிறைந்த மூர்த்தி ஆகுக என்று கொடுக்கின்றார். பிராமண குழுவில் ஒற்றுமைக்கு ஆதாரம் ஆன்மீக அன்பாகும். நடக்கும் பொழுதும் காரியங்கள் செய்கின்ற பொழுதும் ஆன்மீக அன்பு நிறைந்த விருத்தி, அதாவது உள்ளுணர்வு அவ்வளவு அன்பு நிறைந்திருக்க வேண்டும். வார்த்தைகள், சம்பந்தம், தொடர்பு மற்றும் செயலாக இருக்க வேண்டும். பிராமண வாழ்க்கையின் இயற்கையான குணம் மாஸ்டர் அன்பு கடலாக இருப்பதாகும். இந்த குணத்தை தாரணை செய்யுங்கள். தாரணை என்றால் வாழ்வில் நடந்து காட்டுதல். பக்தி மார்க்கத்தில் அப்படி அல்ல. நல்லா மனப்பாடம் பண்ணுவோம், பாடல்களை தேனொழுக காதினிக்க பாடுவோம். மற்றபடி மற்றவர்களுக்கு துக்கத்தை அள்ளி கொடுத்தோம். பேச்சு ஓவரா இருந்தது, மற்றவர்கள் மனம் புண்படும்படி இருந்தது. பாவக்கணக்கு தான் நிறைய சேர்ந்து சேர்ந்து கீழ்நிலையில் தான் இறங்கி வந்துவிட்டோம். தூய்மையான வாழ்க்கையும் கிடையாது. இப்பொழுது அப்படி அல்ல, நம்மை மாற்றி இருக்கின்றார். நாமும் அன்பின் காரணமாகத்தான் மாற்றிக்கொண்டு வருகின்றோம், முயற்சி நிறைய செய்கின்றோம். ஆனாலும் சுயத்தின் மீது நிறைய கவனம் வைக்க வேண்டும். தந்தை கூறுகின்ற வழிப்படி நாம் நடந்து செல்ல வேண்டும். அனுபவி மூர்த்தியாக வேண்டும் என்பதே தந்தையினுடைய அன்பான விருப்பம். அதனை நாம் நிறைவேற்றுவோம். ஓம் சாந்தி.